ஓம் நம சிவாய.
நம்பிக்கையுடன் வாருங்கள், நல்லதே நடக்கும். ஸ்ரீ பசுபதி ஜோதிட நிலையம், namakkal.
ஓம் நமச்சிவாயா. அனைத்து பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று ஒருவருக்கு வருமானம் வருவதற்கும் பணம் பல வழிகளில் வந்து குவிவதற்கும் என்னென்ன வழிபாடுகள் செஞ்சால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பதை பற்றி தான் வரிசையாக பார்க்க இருக்கிறோம். முதலில் பணபரஸ்தானங்கள் என்று அழைக்கப்படும் 2, 5, 8, 11 இருக்கும் கிரகங்களின் கிழமைகளில் அன்று உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் நிச்சயம் வருமானம் வரும். அடுத்து வியாழக்கிழமை குருவாரம் என்பதால் அந்த குபேர நேரத்தில் குபேர பகவானை வழிபட்டு வர பண வரவுகள் நிச்சயம் உண்டு. வீட்டில் விளக்கேற்றும் பொழுது காமாட்சி விளக்கில் சிறிது டைமண்ட் கல்கண்டு கலந்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலும் பண வரவுகள் கிடைக்கும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்த்தி வருவதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் ஊறுகாய், இது ஒரு சிறப்பான பரிகாரம். வீட்டில் ஊறுகாய் வைத்திருப்பது சிறப்பு. ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். அதுவும் சிறப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் வைத்து அதை சாப்பிட்டு வந்தாலும் நிச்சயம் அவர்களுக்கு பண வரவுகள் உண்டு. அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதும் உங்களுக்கு குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நீக்கும். வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, அரிசி இவைகளை தானம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் நமக்கு சில தோஷங்களாக மாறும். இறை பக்தியில் உள்ளவர்களிடம் போய் ஆசீர்வாதம் வாங்கி வழிபட்டு வருவதும் நமக்கு பண வரவிற்கு வழிவகுக்கும். அபிஜித் நட்சத்திரமான பகல் 12 மணி முதல் 1 மணிக்குள் திருநங்கைகளிடம் பணம் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினாலும் நமக்கு பண தட்டுப்பாடுகள் நீங்கும். அதுபோல் பௌர்ணமி அன்று பௌர்ணமி பூஜை செய்து வழிபட்டு வந்தாலும் நிச்சயம் அவர்களுக்கு பண வரவுகளுக்கு நிச்சயம் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பசுமாட்டு ஹோமியத்தில் குளிக்கும் நீரில் சிறிது கலந்து தொடர்ந்து 48 நாட்கள் குளித்து வந்தாலும் உங்களுடைய பண கஷ்டங்கள் நீங்கும். அடுத்து முழு பாசிப்பருப்பை வெல்லங்கலந்த நீரில் ஊற வைத்து மறுநாள் பறவைகளுக்கும் பசுவிற்கும் கொடுத்தாலும் பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி நல்ல பண வரவிற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி யாரோ அவருடைய கிழமை அன்று விரதம் இருந்து அந்த லக்னத்தின் அதிபதியோ அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் யோகக்கார கிரகத்தின் அதிபதியோ வணங்கி வந்தாலும் நிச்சயம் பணவரவுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.